நெடுஞ்செழியன் மிக இளமையிலேயே பட்டத்துக்கு வந்துவிட்டான். அவ்வாறு பட்டத்துக்கு வந்த சில நாட்களிலேயே மிக பெரிய சோதனை ஒன்று அவனது அரசாட்சியை நோக்கி எழுந்தது. மாந்தரஞ்சேரல் இரும்பொறை என்ற சேர அரசனும் அவனை சேர்ந்தவர்களாகிய திதியன், எழினி முதலிய சிற்றரசர்களும் ஒன்று சேர்ந்து படை திரட்டிக் கொண்டு பாண்டிய நாட்டை கைப்பற்றுவதற்கு புறப்பட்டு வந்துவிட்டனர். அப்போது தான் நெடுஞ்செழியன் பாண்டிய நாட்டு அரியணையில் ஏறி முடிசூடிக் கொண்டிருந்தான். பருவத்தால் இளைஞனாகிய அவன் இவ்வளவு விரைவிலேயே பெரிய படையெடுப்பு ஒன்றை எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் துணிவோடு எதிர்த்து போரிடுவது என்றே முடிவு செய்தான். அமைச்சர்களும் ஐம்பெரும் குழுவினரும் படை தலைவர்களும் போரை எப்படி சமாளிப்பது என்று விளங்காமல் மலைத்தனர்.
மலைப்பதோ திகைப்பதோ அறிவீனமாகும். தயங்காமல் எப்படியும் உடனே போருக்கு புறப்பட்டே ஆக வேண்டும்
என்று துணிவோடு முழங்கினான் செழியன். அமைச்சர்களும் பிறரும் இன்னும் தயங்கினார்கள். கரணத்தியலவர், கருமகாரிகை, கனக சுற்றத்தினர் முதலிய ஆலோசனை கூற வேண்டியவர்கள் யாவரும் அரசன் கட்டளைக்கு மறுமொழி கூறாமல் பேச்சு மூச்சற்று வீற்றிருந்தனர்.
உங்கள் கருத்து என்ன? நீங்கள் ஏன் இன்னும் மௌனம் சாதிக்கிறீர்கள்? இந்த மௌனத்திற்கு என்ன பொருள்?
அவையிலிருந்து வயது முதிர்ந்த அமைச்சர் ஒருவர் மெல்ல எழுந்து சிறிது தைரியத்தையும் வரவழைத்துக் கொண்டு பதில் கூறலானார்.
அரசே, இளங்கன்று பயமறியாது என்பதற்கு ஏற்றாற் போல நீங்கள் பேசுகிறீர்கள். உங்கள் வீரமும் தைரியமும் எங்களை வீறு கொள்ளச் செய்கின்றன. பாராட்டி நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் படையெடுத்து வந்திருப்பவர்கள் ஆள் பலமும் போர்க்கருவிகளின் பலமும் மிகுந்தவர்களாக இருப்பார்கள் போலிருக்கிறது அரசே. ஆகவே நாம் சற்று ஆற அமர சிந்தித்து பார்த்தபின் இந்த போரில் ஈடுபடலாம் என்பது என் கருத்து.
அமைச்சர் இவ்வாறு கூறி முடித்ததும் தொடர்ந்து வேறு சிலரும் அவரை போலவே சிந்தித்து செய்வது மேல் என்று கருத்தை சுருக்கியும் விவரித்தும் தெரிவித்தார்கள்.
சிந்திக்க வேண்டிய அவசியம் இதில் என்ன இருக்கிறது? கைப்புண்ணுக்கு கண்ணாடியை பார்த்த பிறகா சிகிச்சை செய்ய வேண்டும்? நான் இளைஞன், போர் நுணுக்கங்கள் அறியாதவனாகவா இருப்பேன்? என்னை சுலபமாக வெற்றி கொண்டு பாண்டிய நாட்டை கைப்பற்றி விடலாம் என்று எண்ணிக்கொண்டு பகைவர்கள் படையெடுத்து வந்திருக்கிறார்கள்.
இந்த நெருக்கடியான நேரத்தில் எதிர்த்து போரிடுவதை விட்டுவிட்டு நாம் வீணே சிந்தித்துக் கொண்டிருப்பதில் பயனே இல்லை
என்றான் நெடுஞ்செழியன்.
மன்னர் பிரான் கூறுவதுதான் சரி. உடனே போருக்கு புறப்படுவதே நமக்கு நல்லது
என்று அதை ஆதரித்து பேசினார் பாண்டியன் நெடுஞ்செழியனின் மதிப்பிற்குரிய நண்பரும் அவைகளத்தின் தலைமை புலவருமாகிய மாங்குடி மருதனார். இதன்பின் அவையில் நெடுநேரம் அமைதி நிலவியது. யாரும் எதுவும் பதிலுக்கு பேசவில்லை. முடிவாக தனக்குள் உறுதி செய்து கொண்ட பாண்டியன் தன்னுடைய முடிவை ஒரு பிரதிஜையாக அந்த அவையில் வெளியிட்டான். உறுதி நிறைந்த அந்த பிரதிஜை அந்த அவையைச் சேர்ந்த அத்தனை பேர்களையும் திகைக்கச் செய்தது. இவருடைய பருவம் எவ்வளவு இளையதோ அவ்வளவிற்கும் முதிர்ந்ததாகவும் அழுத்தமாகவும் இருக்கிறதே இந்த பிரதிஜை என்று அவர்கள் எண்ணினார்கள். புலிக்கு பிறந்தது பூனையாகி விடுமா? எவ்வளவு தான் இளையவராக இருந்தாலும் பாண்டிய மரபில் வந்தவர் அல்லவா என்று இப்படி சிலர் தங்களுக்குள்ளேயே பேசிக்கொண்டார்கள். அவையிலுள்ளோர் இப்படியெல்லாம் உரையாடுவதற்கு காரணமாக இருந்த அந்த பிரதிஜை அவன் மாபெரும் வீரன் என்பதை நிரூபிக்கும் அந்த வஞ்சனப் பாடலை பொழிப்புரையாக்கி பார்ப்போம்.
இந்த பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய நாட்டையும் சிறுவனாகிய இவன் அரசாள்வதையும் தங்கள் அறியாமையால் சிலர் இகழ்ந்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அத்தகையவர்கள் சிரித்து இகழத்தக்கவர்கள். அவர்கள் என்னை அறியா பருவத்தினன் என்று கூறி தங்கள் யானைப்படைகளையும் தேர்ப்படைகளையும் குதிரைப்படைகளையும் காலாட்படைகளையும் செருக்கோடு திரட்டி கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களை பற்றி தாங்களே தேவைக்கு அதிகமான தன்னம்பிக்கை கொண்டிருப்பவர்கள். என்னையும் என் அரசையும் துணிவாக இழித்து பேசியவர்களாவார்கள். அவர்களை வேரோடு அழித்து சிதைத்து போகும்படியாக தாக்கி முரசத்தையும் குடையையும் கைப்பற்றி கொண்டு வெறுங்கையர்களாக துரத்தவில்லையானால் என் பெயர் பாண்டியன் நெடுஞ்செழியன் இல்லை. என் வெண்கொற்ற குடையின் நிழற்கீழே வாழும் குடிமக்கள் என் ஆட்சியில் அறம் காணாமல் இந்த அரசன் கொடியவன் என்று பழிதூற்றப்படுவேனாக. மிக்க சிறப்பையும் உயர்ந்த அறிவையும் உடைய மாங்குடி மருதனை தலைவராக கொண்ட பாண்டிய நாட்டு புலவர்கள் என்னை விரும்பி பாடாதொழியட்டும். ஆளப்படும் மக்கள் எல்லாம் அழுது புலம்பிட இல்லை என்று கேட்ட இளவருக்கு இட்டு மகிழாத பாவம் என்னை வந்து சேரட்டும். இது என் சபதம்.
இந்த சபதத்தை கூறி முடித்தவுடன் யார் கூறியும் கேட்காமல் உடனே படைகளோடு போருக்கு புறப்பட்டு விட்டான் நெடுஞ்செழியன். போரில் முடிவு என்ன ஆகுமோ என்று அனுபவமும் முதுமையும் வாய்ந்த அமைச்சர்கள் எல்லாம் கவலை கொண்டிருந்தனர். மாதரஞ்சேரல் இரும்பொறை, திதியன், எழினி முதலிய பகையரசர் படைகளும் நெடுஞ்செழியன் தலைமையில் சென்ற பாண்டிய நாட்டு படைகளும் தலையாலங்கானம் என்னும் இடத்தில் ஒன்னையொன்று எதிர்த்து கைகலந்தன.
எங்கும் படர்ந்து வளர்ந்திருந்த பெரிய பெரிய ஆலமரங்கள் நிறைந்த அந்த காடு போருக்கு வசதியான இடமில்லையானாலும் போர் என்னவோ அங்குதான் நடந்தது. போரின் முடிவு என்ன ஆயிற்று தெரியுமா? அந்த போரில் இளைஞனான நெடுஞ்செழியனால் வெல்ல முடியும் என்று கனவில் கூட யாரும் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் வென்றதென்னவோ அவன்தான். வென்றது மட்டுமா? யானை படைகளை மிகுதியாக கொண்டு வந்திருந்த சேரன், திதியன் முதலிய அரசர்களை சிறைப்படுத்தி கைதியாக்கிவிட்டான் பாண்டியன். பாண்டியநாடு முழுவதும் அவன் தன் வஞ்சனத்தை நிறைவேற்றிய செய்தி பரவி மிக பெரிய ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியையும் உண்டாக்கியது. ஆரம்பத்தில் தடை செய்த அமைச்சர்கள் கூட தங்கள் அறியாமையை நினைத்து தாங்களே வெட்கப்பட்டு கொண்டனர். சொன்னதை சொன்னபடியே நிறைவேற்றுவது என்பது சாமானியமான காரியமா என்ன? அந்த பாண்டியன் அப்படி நிறைவேற்றி காட்டிய பெருமைக்கு நிலையான புகழ் சின்னமாக இன்னும் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழிய பாண்டியன் என்று நிலை பெயர் பெற்றான்.
நகுதக்கணரே நாடு மீ கூறுனர் இளையன் இவன் என உளையக் கூறி படுமணி இரட்டும் பாவடி பனைத்தாள் நெடுநல் யானையும் தேரும் மாவும் படையமை மறவரும் உடையம் யாமென்று ஒரு துப்பு அஞ்சாது உடல் சினம் செருக்கிச் சிறுசொற் சொல்லிய சினங்கெழு வேந்தரை அருஞ்சமம் சிதையத்தாக்கி முரசமுடு ஒருங்கு அகப்படே என் ஆயின் பொருந்திய என் நிழல் வாழ்நர் செல் நிழல் காணாது கொடியன் எம் இறையென கண்ணீர் பரப்பி குடிவழி தூற்றும் கோளென் ஆகுக ஓங்கிய சிறப்பின் உயர்ந்த கேள்வி மாங்குடி மருதன் தலைவனாக உலகமொடு நிலைய பலர் புகழ் சிறப்பின் புலவர் பாடாது வரைக என் நிலவரை புறப்போர் புன்கண் கூர இறப்போர்க்கு ஈயா இன்மையான் உறவே.